எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
படைஞானம் பசு ஏரின் நனை கவுள்வாய் மத்தம் மத யானை உரி போர்த்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தார் எலும்பு அணிவான் திருக்கேதீச்சரத்தானே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய யாழ்ப்பாணத்தில் நல்லூர் மாநகரத்தில் எழுந்தருளி உலகமெங்கும் சைவத்தை பரப்பி கொண்டிருக்கின்ற நல்லையாதீனம் இரண்டாவது பட்டமாக திகழ்கின்ற சோமசுந்தர தேசிக பரமாச்சாரிய சாமிகள் இன்றைய நாள் பரிபூர்ணம் எய்திய செய்தி கேட்டு மனம் நெகிழ்கிறது. சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. இன்றைக்கு உலகம் முழுவதும் சைவம் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் யாழ் மக்கள். அவர்கள் மத்தியில் மதுரை ஆதீனத்தினுடைய 291வது மகாசன்னிதானம் அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே மதுரை ஆதீனத்திற்கு வந்து பீடமேற்றவர்கள். தம்முடைய பதியில் ஒரு ஆதீனம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முதலாவது பட்டமாக அங்கே நல்லூர் நகரத்திலே சோமசுந்தர தேசிகர் அவர்கள் சாமிநாத தம்பிரான் என்பவர்களை அங்கே நியமனம் செய்து அவர் கதா காலட்சேபம் செய்து கொண்டிருந்தவர்கள். மிக அற்புதமாக சமயத்தை பரப்பி வந்தவர்கள். அவர்களுக்கு உறுதுணையாகவே இவர்கள் இருந்து பன்னெடுங்காலம் நம்முடைய ஆதீனத்தில் வந்து 10 நாட்கள் தங்கி பூஜை செய்து சொற்பொழிவாற்றுவார்கள். அந்த உடன் வந்த நிகழ்வோடு அவர்கள் பல சம்பிரதாயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பின்பாக இவர்கள் அந்த பீடத்திலே அலங்கரிக்கின்ற போது முறையாக அடைந்து போன மகாசன்னிதானம் அவர்களிடம் தீட்சைகள் பெற்று காஷாயம் பெற்று அவர்கள் அந்த பீடத்தை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உலக நாடு முழுவதும் பல சைவ மாநாடுகள் இவைகளெல்லாம் நடந்த போதும் நாமும் அப்போது தம்பிரான் சாமிகளாக இருந்தபோது பல நாடுகளுக்கு அவரோடு இணைந்து பல பணிகளை செய்திருக்கின்றோம். அந்த மடத்திலே இன்றைய அளவுக்கு பெரிய கட்டிடங்கள் எல்லாம் செய்து ஒரு பெரிய நிர்வாகத்தை உருவாக்கி இருக்கின்றதுக்கு இவர்களுடைய உலகளாவிய ஈழத்தமிழர்களினுடைய உதவியும் பல திருக்கோயில்களினுடைய உதவியும் அதற்காகவே ஒரு கமிட்டி அமைத்து அவர்கள் இந்த பணியை செய்தார்கள். இன்றைக்கு அவர்கள் உடல் தளர்வுற்றிருந்த போதும் நாங்கள் மாவிட்டபுரம் கும்பாபிஷேகத்திற்கு சென்றிருந்த போது சென்று சந்தித்தோம். உடல்நிலை தளர்வாக இருக்கிறது என்றார்கள். நாம் தமிழகத்திற்கு வந்து மாநாட்டில் கலந்து கொண்டு முடிந்த பிறகு இங்கேயே தங்கி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று அவர்களிடம் தெரிவித்தோம். அதற்காக கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார்கள். வாரிசுகள் வேண்டும் என்று கேட்டார்கள். நீங்கள் உங்கள் நாட்டிலிருந்து யாரையாவது தேர்ந்தெடுத்தால் நாங்கள் சம்பிரதாயங்களையும் இதையும் சொல்லி அனுப்புகிறோம் என்று, தீட்சை செய்து அனுப்புகிறோம் என்று கூறியிருந்தோம். அந்த வகையிலே அவர்கள் கண்டிப்பாக மாநாட்டிற்கு வருகிறோம் என்று சொன்னார்கள். முன்பு அடைந்து போன மகாசன்னிதானம் அவர்கள் காலத்தில் நடந்த 2 மாநாட்டிற்கு அவர்கள் வந்திருந்தார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற அந்த புகைப்படத்தை கூட அவர்கள் எடுத்து காட்டி மகிழ்ந்து பேசி கொண்டிருந்தவர்கள். திடீரென்று இப்படி இந்த மாநாடு தொடங்குகின்ற முதல் நாளாக இன்றைய நாள், அதுவும் திருஞான சம்பந்த பெருமானுக்கு திருமுலைப்பால் கொடுக்கின்ற இந்த விழாவுக்கு சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த செய்தி கேட்டு உண்மையிலேயே அந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய பீடம் திருஞான சம்பந்த திருமுலைப்பால் உற்சவத்தின் இன்றைய நாளில் அவருடைய ஆன்மா இறையடியில் ஞான சம்பந்தரோடு கலந்திருக்கிறது என்று நினைக்கின்ற போது இறைவனுடைய திருவிளையாடலை நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுடைய ஆன்மா இறையடியில் இளைப்பாறுவதற்காக பிரார்த்திக்கின்றோம். தொடர்ந்து யாழ்வாழ் சைவ பெருமக்கள் இந்த ஆதீனத்தை தொடர்ந்து அடுத்த ஒரு வாரிசுகளை நியமித்து அவர்களோடு அந்த ஆதீனத்தை பரப்பி பராமரித்து சைவம் வளர்க்க மீண்டும் ஒரு ஆதீனத்தை உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களுடைய ஆன்மா இறையடியில் நிலவ பிரார்த்தி.